எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலே. Parenting thought. Pygmalion Effectன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை பற்றி இந்த தடவை பார்க்க போகிறோம். நம்ம என்னென்னவா நினைக்கிறோமோ அதான் தான் குழந்தைங்க வளருவாங்களாம். நீ என்ன என்று நினைக்கிறாயோ அதுதான் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எப்படியெல்லாம் நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் தான் நம்ம குழந்தைங்க வளருமா. இதுக்கு வந்து வேடிக்கையாக ஒருத்தர் சொன்னார். ஒருத்தர் வந்து ஒரு அழகான கட்டில் பண்ணுறாரு. அந்த அழகான கட்டிலில் யாருக்கு பண்ணுறாருன்னா அவங்க வர விருந்தாளிகளுக்கு அவங்க பண்ணுறாங்க. அப்போது அவங்க வந்து அவரோட அசிஸ்டன்ட் கேட்குறாப்லையா, ஏங்க சார் நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் சைஸில் பண்ணுறீங்க, இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப நீளமாக வந்தாங்கன்னா எப்படி சார் பண்ணுவீங்க, எப்படி இந்த கட்டில் படுப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாரா, இங்கே பாரு, நான் வந்து கட்டில் வந்து வர விருந்தாளிங்களுக்கு பண்ணிட்டேன், நான் எப்படி நினைக்கணும் அப்படி தான் பண்ணுவேன். ரொம்ப நீளமாக ஒருத்தர் வந்தார்னா நீ என்ன பண்ணுனா அவரோட காலை வெட்டிட்டு இந்த கட்டிலுக்கு எவ்வளோ பொருத்தமோ அந்த அளவுக்கு நீ காலை வெட்டி விட்டுரு அப்படிங்கிறாராம். சரி சார், நீட்டமாக வந்து காலை வெட்டிடுறோம். இப்போ குட்டையாக ஒருத்தர் வராரு, இந்த கட்டிலுக்குள்ளே அவர் பொருத்தம் இல்லை, அவர் ரொம்ப குட்டையாக தான் என்ன சார் பண்ணுறதுன்னா, ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள், நீ அவர் கையை கட்டிடு, கையை கட்டிட்டு காலை இழு இழுன்னு இழுத்து இந்த கட்டில் வந்து எப்படி பொருந்துமோ அந்தளவுக்கு ஒரு காலை இழுத்துரு அப்படின்னு சொன்னார். உடனே இந்த அசிஸ்டன்ட் சிரிச்சுட்டு, சார் சாத்தியமே இல்லாத விஷயத்த என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இது ஆக்சுவலி ஒரு சின்ன கதை. ஏன் இந்த கதையை சொன்ன அப்படின்னா, நம்ம பெற்றோர்கள் குழந்தை வளர்க்கும் போது இப்படி தான் நினைக்கிறோம். நான் இழுத்தா குழந்தை நீளமாக வரணும், இல்லை அந்த குழந்தை அவ்வளோலாம் வளர மாட்டான், அவன் குட்டையாக தான் இருப்பான்னு நினச்சிட்டு அவனை குட்டை பண்ணிகிட்டே இருக்கும். இது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? சாத்தியம்தான். நிறையா வீட்டில் அந்த குழந்தைங்கள தானாக முடிவு பண்ணி வளர விடுறதே இல்லை. முக்கியமாக பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போனோடனே அந்த குழந்தைய இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இது என் பேரங்க, அவர் பையங்க, ஏதோ ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சொல்லிட்டு கூட அதுக்கு ஒரு லேபிளிங் கொடுத்துருவாங்க. பயங்கர சேட்டைங்க, சொன்ன பேச்சே கேட்க மாட்டாங்க, அவன் என்ன நினைக்கிறானோ அதை தாங்க செய்வான்.
இது வந்து அவங்க பெருமையாகவும் சொல்லுவாங்க, கம்ப்ளைனாகவும் சொல்லுவாங்க. இல்லை, நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டில் வச்சிருக்கவே முடியலைங்க, ஆட்டம் தாங்க முடியல, ஐயையோ லீவ் விட்டுட்டாங்கன்னா சகிக்க முடியாதுங்க, எப்படா ஸ்கூல் திறப்பாங்கன்னு இருக்கும், ஒன்றும் சமாளிக்கவே முடியலைங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் அந்த குழந்தை கேட்டுகிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை அந்த குழந்தை திருப்பி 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 கேட்க கேட்க அந்த குழந்தை என்ன நினைக்கும், அது மைண்டில் என்ன இருக்கும்னா, ஓ நம்ம சோ அண்ட் சோ அப்படின்னா நான் வந்து ஒரு சேட்டை பண்ணாதான் என்னை வந்து அவங்க பையனாக ஏற்றுக்குவாங்க, நான் வந்து சொன்ன பேச்சை கேட்கலைனா தான் வீட்டில் வந்து எனக்கு ஒரு மரியாதை இருக்கும், நான் வந்து ரொம்ப வாலாக இருக்கேன், நான் வாலாக இருந்தால் தான் அவங்க வந்து அவங்க சொல்கிறாங்க வீட்டில் நான் வாலாக இருக்கணும்னு சொன்னால் நான் வால்தனம் பண்ணிட்டு தான் இருப்பேன், நான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன், நான் வீட்டுக்கு அடங்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னெல்லாம் வேண்டான்னு நினைக்கிறீங்களோ, ஆனால் அந்த பையனை பற்றி நீங்கள் மற்றவங்கிட்ட சொல்லும்போது அந்த குழந்தை அந்த இன்ஃபர்மேஷனை தான் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் என்ன சொல்லிகிட்டே இருக்கீங்களோ அதை வந்து குழந்தை அதோட பர்சனாலிட்டியாகவே உருவாக்க ஆரம்பிச்சிடும். ஒரு குழந்தை ரொம்ப சுமாராக படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைகிட்ட நீ இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், உனக்கு படிப்பே சரியாக வரமாட்டேங்குது, சயின்ஸே உனக்கு வரல, நீ இந்த டியூஷனுக்கு போ அந்த டியூஷன் போன்னு சொல்லி நீங்கள் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை சொல்லியிருக்கீங்க, உனக்கு சயின்ஸ் வரலன்னு சொல்லிட்டீங்க. ஸோ நீங்கள் என்ன நினைச்சிங்களோ அது நடக்கும். மேத்ஸ் வரலையா வராது, உன்னால் அச்சீவ் பண்ண முடியாது, உனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஆனால் அது வரும். அந்த குழந்தைக்கு என்ன சரியா வரும் வராதுன்னே சொல்லிட்டு அந்த குழந்தை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் முடிவு பண்ணி அந்த குழந்தைக்கு வராதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த குழந்தை அது தனக்கு வராதுன்னே வாழ்நாள் பூரா நினச்சிக்கிட்டே இருக்கும். பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, பேரண்ட்ஸ் இல்லாமல் அவங்க சுற்றி இருக்கிறவங்க, தாத்தா பாட்டி, நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு நெகட்டிவான வார்த்தையும் அந்த குழந்தை அதுதான் தான் அப்படின்னு நினச்சிட்டு வாழ ஆரம்பிச்சிடும். இதை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, வாழ்நாள் பூராவுமே அதுதான் அவங்க வாழ்க்கையை நினச்சி வாழ்ந்துட்டு இருப்பாங்களா. எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி விஷயங்களும் அவங்க மைண்ட்லேருந்து எடுக்கவே முடியாது. இதே இது நீங்கள் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, உன்னால் முடியும், நீ இது கேப்பபிள், உனக்கு இது தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவன் அதே மாதிரி ஆயிடுவான். ஸோ இந்த பிக்மேலியன் எஃபெக்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன விஷயங்களை ஆழ்ந்து நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து உங்கள் வார்த்தைகளாக வெளியே வரும். அந்த வார்த்தைகளை கேட்டு வளர குழந்தைங்க தான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்க்கமாக நினச்சி அதுவே அவங்க கேரக்டராக ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ ஒருத்தர் நல்லா வந்தால், நான் இப்போ சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற கரண்ட்டான சின்ன குழந்தைங்களை பற்றி நான் இப்போ சொல்கிறது இப்போ இருக்கிற குழந்தைங்க இல்லை, நான் சொல்கிறது நம்ம ஜென்ரேஷன் குழந்தைங்க எல்லாமே சில விஷயங்கள் ஏன் நம்மளால செய்ய முடியல அப்படின்னா யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம அம்மா அப்பா நம்மகிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம அம்மா அப்பா வந்து தாத்தா பாட்டியாக இருப்பாங்க. அவங்க யோசனை பண்ணி பார்க்கணும், எந்த மாதிரி வார்த்தைகள் நம்மகிட்ட அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, எதனால அவங்க ஒரு ஹைட்ஸ் அச்சீவ் பண்ண முடியல, ஏன் ஒரு அளவுக்கு மேலே அவங்களால க்ரோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் அவங்க ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க தெரிஞ்சு பண்ணாங்க, தெரியாமல் பண்ணாங்க, அந்த பேச்சுக்கு வரல. ஓகே, அவங்க வந்து அறியாமல் தான் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க பேரண்ட்டு இன்னும் எனக்கு அறியாமல் இருக்குது, எனக்கு தெரியாமல் இருக்குது, நான் தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் வந்து தெரிஞ்சுக்கல தெரிஞ்சுக்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு ஜென்ரேஷனோட வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்ருக்கீங்க. இந்த பிக்மேலியன் எஃபெக்டில் என்ன பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இது ஒரு கதை. இது வந்து ஒரு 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 இந்த பிக்மேலியன் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ஒரு ஸ்கல்ப்சர், சிலை வடிக்கிறவர். இவர் வந்து ஒரு பெண் மேலே ரொம்ப காதலாக இருக்காரு. அந்த பெண்கள் அவர் ரொம்ப ஒரு நல்ல ஒப்பீனியன் வச்சிருக்காரு, அவங்க மேலே ஒரு மதிப்பு வச்சிருக்காரு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பார்க்குறாரு, அந்த பெண்கள்லாம் வந்து தப்பான வழியில போகிறத அவர் பார்க்குறாரு. தப்பான வழியில போகிறத பார்த்தோன்னே இவருக்கு வந்து வெக்ஸ் ஆயிருது. ச்சே, இந்த பிள்ளைங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி இருக்காங்களே, எனக்கு இந்த பெண்களே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப கோவமா வந்து அவங்கள வெறுத்து ஒதுக்கிடுறாரு. அப்புறம் இவர் என்ன பண்றாரு, இவர் கையில வந்து ஒரு அழகான ஒரு தந்தம் கிடைக்குது. ஒரு தந்தம் இல்லை, ஒரு சிலை வடிக்கிற ஒரு கல் எடுக்கிறார். கல் எடுத்து அந்த சிலை வந்து வடிக்க ஆரம்பிக்கிறார். இவர் என்னென்ன பிளான் எல்லாம் பண்ணல, ஆனால் இவர் மைண்ட்ல என்ன இருக்கோ அது வந்து கை வேலை செஞ்சுட்டே இருக்கும். கையில வேலை செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தா அது ரொம்ப ஒரு அழகான பெண்ணா வந்து அந்த சிலை வந்து வடிக்கப்படுறது. இவர் அந்த சிலையை பார்த்தோன்னே இவருக்கே அப்படியே காதல் வந்துடுது. காதல் வந்தோடனே அவர் என்ன பண்றாரு, அந்த சிலையை வந்து அது சிலைக்கிட்ட பேசுறாரு, அந்த சிலையை கிஸ் பண்றாரு, அந்த சிலைக்கு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிடுறாரு, பெர்ஃப்யூம் வாங்கிட்டு வருவார். எப்படி ஒரு பெண் வீட்டில் இருந்தால் என்ன பண்ணும் அதே மாதிரி அந்த சிலையை வந்து அவர் வந்து வடிச்சிடுறாரு. ஸோ அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா, ஆக்சுவலி பெண் வேண்டான்னு நினச்சிட்டு தான் வந்து கோவத்துல தான் ஆரம்பிச்சாரு. ஆனால் அந்த சிலை உருவான அழகை பார்த்து அவர் மயங்கிடுறார். மயங்கிட்டு அப்போ வந்து கரெக்டாக வந்து ஒரு ஃபெஸ்டிவல் வருது. அந்த ஃபெஸ்டிவல் வந்தோடனே அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறார். வேண்டிக்கிட்டு எனக்கு வந்து இந்த சிலை மாதிரி எனக்கு ஒரு மனைவி வேணும்னு வேண்டிக்கிறார். வேண்டிட்டு ஓகே, அவர் வேண்டிட்டு விட்டுறாரு. அப்புறம் வந்து இவர் எங்கேயோ போயிட்டு வராரு. போயிட்டு வந்துட்டு அஸ் யூஷுவல் இவர் வந்து அந்த சிலைக்கு வந்து பீட்ஸு மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டுட்டு லிப்ஸை வந்து கிஸ் பண்ணுறாரு. கிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த லிப்ஸ் வந்து இப்படி சாஃப்டாகிடுச்சான், அந்த தன்மை மாறிடுச்சான். தன்மை மாறினோடனே இது என்னது சாஃப்டாக இருக்குது, ஹார்டாக இல்லையே அப்படின்னு அப்புறம் நான் நல்லா அப்படியே தொட்டு பார்க்குறாரு. அந்த சிலை வந்து நம்ம சிலையாக இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு கடினமாக இருக்கும் இல்லையா, அது வந்து திடீர்னு சாஃப்டாகி வார்மாக இருந்துச்சான். வார்மாக இருந்தோடனே இவருக்கு வந்து புரியல, அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா அந்த சிலைக்கு உயிர் வந்துடுது.
உயிர் வந்தோடனே அவர் வந்து கடவுளுக்கு போய் நன்றி சொல்லிட்டு அப்புறம் அவருக்கு அந்த அந்த சிலையாக இருந்த உயிர் வந்த பெண்ணையே அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள குழந்தைங்களா இருக்க சந்தோஷமா இருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து அந்த பிக்மேலியன் எஃபெக்டோட கதை. இந்த கதையில் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு கோவத்தில் வந்து இந்த சிலை வடிக்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ள அவருக்கு பெண்கள் ஆர் பெண் மேலே ஒரு காதல் இருக்கு. ஓகேயா, அது அது உள்ள அதுதான் இருக்கு. ஆனால் வெளியில ஒரு கோவமா இருந்தார். ஆனால் அதனால தான் அவர் வடிக்கும் போது ரொம்ப அழகான ஒரு சிலையா வடிக்கிறார். சிலையை வடித்தோடனே அவர்னால அந்த பார்த்துட்டு அவரே அவர் ரசிக்க ஆரம்பிச்சு அது பெண்ணா உணர்றாரு. அந்த பெண்ணா உணர்ந்து ஒரு மனைவியா நினைச்சு அதுக்கு பரிசு பொருட்கள்லாம் வாங்கும்போது கடவுள் வந்து அவருக்கு வந்து ஒரு வரம் கொடுத்து அது பெண்ணாவே மாறிடுது. இதுதான் பேரண்டிங்லேயும் இருக்கு. நீங்கள் எப்படி அவர் வந்து சிலையை செதுக்குனாரோ அதே மாதிரி உங்கள் குழந்தைங்கள நீங்கள் செதுக்க முடியும் வித் பாசிட்டிவ் வேர்ட்ஸ். அதுக்குன்னு ஓவராக ஹைப் பண்ணக்கூடாது. சிலவங்க இருக்காங்க பாருங்க, பாசிட்டிவ் parenting பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓவராக ஹைப் கொடுத்து அந்த குழந்தை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து நான் வந்து இதுக்கு ஆகுமா ஆக மாட்டேன்னா, நான் அவ்வளோ கேப்பபிளே இல்லைன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனுக்கு வருவாங்க. நீங்கள் இந்த எஃபெக்ட்டும் பண்ண வேண்டாம், அந்த எஃபெக்ட்டும் பண்ண வேண்டாம். நார்மல் நல்லா parenting பண்ணுங்கள், பட் பாசிட்டிவ் parenting பண்ணுங்கள். நான் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஒரு சும்மா நோ நோ நோன்னு சொல்லி நெகட்டிவ் வேர்ட்ஸாக யூஸ் பண்ணி அந்த குழந்தையோட மைண்டில் ரெசிஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் வேர்ட்ஸ்க்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்கள வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் என்கரேஜ் பண்ணுங்கள், அவங்களே திங்க் பண்ண விடுங்க, அவங்களோட இஷ்டம் என்னன்னு கண்டுபிடிங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் குழந்தை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அருமையான இடத்துக்கு போவாங்க. ஆனால் நீங்கள் வந்து டிசைன் பண்ணாதீங்க, அவங்கள ப்ரிப்பேர் தான் பண்ணணும். ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேயா?